ஊரில் ஒருத்தர் கடை வச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் என்ன வியாபாரம் ஆகுது, நான் வெளிநாடு போனால் நல்லா சம்பாதிப்பேன்னு சொல்லிட்டு அந்த கடையை விற்று தள்ளிட்டு வெளிநாட்டுக்கு வந்துடுறது. இங்கே வெளிநாடு வந்த பிறகு நான் பேசாமல் கடையே வச்சுட்டு இருந்திருக்கலாம், இங்கே வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும்போது அங்கேயே நிலமையும், அங்கே இருக்கும்போது இங்கே நிலமையும் வந்து பெருமை பேசிகிட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு காலம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. ஒருத்தன் வந்து நல்ல மைண்ட் செட் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், சரி கடை கம்மியாக கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு, இப்போ நம்ம வெளிநாடு வேலைக்கு போனால் இதை வச்சு நம்ம கடையை கொஞ்சம் என்னென்ன பொருட்களை வாங்கி வச்சு நம்ம டெவலப் பண்ண சொல்லி டெவலப் பண்ணுறோன்னா அவன் வந்து முன்னேறிடுவான். ஸோ அதை மாற்றி யோசிக்கிறது. ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து இவன் என்னோட கம்மி சம்பளம், நான் இறக்கி விட்டு பையன் இன்றைக்கி வந்து என்னோட 3 மடங்கு 4 மடங்கு காசு சம்பளம் வாங்குறான், நான் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சோறு கிடைக்கிற சுகம் அப்படிங்கிற மாரி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் ஈஸியாக வேலைன்னு சொல்லிட்டு அங்கேயே ஓட்டிடுறது 10-17 வருஷம். அதன் பிறகு வாய்ப்புகள் தேடினா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு வரீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து உங்களோட ஸ்கில்டு வந்து டெவலப் பண்ணிவிட்டு முன்னேற வழியை பார்க்கணும். அதேமாதிரி இங்கே ஸ்கில்டு டெவலப் பண்ணி நல்ல சம்பளம் வரும்போது ஊரில் வந்து உங்களோட வருமானத்தை பெருக்கிட்டால் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாகும். இல்லைன்னா திரும்ப கஷ்டம் தான் பண்ணணும் காலத்துக்கு.